வண்டி ஏப்பா போக விட மாட்டேங்கிறீங்க?
இருக்கிற பணத்துக்கெல்லாம் எடு.
பணம் என்கிட்ட இல்லையே.
ஏன் போய் சொல்ற? இருக்கு. சந்தையில குதிரைகளை வித்து பணத்தை வாங்கி பாக்கெட்ல போட்டதை நாங்க பார்த்தோம். ஆமா, எடு பணத்தை.
வழிப்பறி கொள்ளக்காரங்களா?
ஆமா, எடு பணத்தை.
இருங்க.
வயசானவங்க பாக்குறோம். சீக்கிரம் கொடு பணத்தை. ம்.
ஏன்டா வழி மறிக்கிற?
பறிச்சதை திருப்பி கொடுங்க.
மறித்தா உழைச்சா பார்க்க வேண்டாம்.
நல்லா இருக்காது. உதப்ப ராமோ, நீ போடா, நான் பாத்துக்கிறேன்.
பணத்தை குடா, பணத்தை குடா, போடா, உழைச்சி சாப்பிடுறா. பணம் ஐயா இவங்க கிட்ட
அவங்க கிடக்குறாங்க திருட்டு பசங்க. நீ எப்படிப்பா சரியான சமயத்துல இங்க வந்து சேர்ந்த?
ராமு வந்து கூப்பிட்டா.
ராமுவா?
ராமு
நல்ல பேர். உன் பேர் என்னப்பா?
பாபு.
உங்க ரெண்டு பேருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த இதை வாங்கிக்க.
ஐயோ, இதுல எதுக்குங்க?
என்னுடைய அன்பளிப்புப்பா.
அந்த உள்ளத்துல வைங்க போதும்.
உன்ன மாதிரி சில பேர் இருக்கிறதுனாலதான் இந்த உலகத்துல சத்தியமும் நீதியும் இன்னும் சாகாம இருக்கு. உங்க ரெண்டு பேரையும் என் உயிருள்ள வரைக்கும் மறக்க மாட்டேன். கர்த்தர் உன்னை கருணை செய்வார்.
நான் வரேன் ஐயா.
வருக வருக, அக்கிரமத்தை அடக்கும் அசகாய சூரரே வருக, அநியாயத்தை பொறுக்காத அடிதடிக்காரரே வருக, ஆட்டு மந்தை போடும் காட்டு சிங்கமே வருக.
என்ன வரவேற்பெல்லாம் ரொம்ப பலமா இருக்கு?
பின்னங்காரங்க பொடரியில படுற மாதிரி மூணு பேர் ஓடி வந்தானுங்க. என்னன்னு கேட்டேன், கட்டு குடுமி கையில தடியோட ஒருத்தன் அடியோ அடின்னு அடிச்சான்னு சொன்னானுங்க. அப்பவே புரிஞ்சுக்கிட்டா அது நீதான். ஆமா, ஏன் அடிச்ச?
வழிப்பறி பண்ணானுங்க, வச்சே நாலு.
போராது, நாற்பது வச்சிருக்கணும்.
நீ சும்மா இருப்பல. ஐயோ, மறந்தே போயிட்டேன். டே ராமு, உன்னை அம்மா உடனே அனுப்பி வைக்க சொன்னாங்க, ஓடு.
அப்பா அம்மாட்ட கல்யாணத்துக்கு அனுமதி வாங்கிட்டு வான்னா கூரை புடவை ஜருக வெட்டியோட தாலி கட்டவே தயாரா வந்துட்டீங்க. புரியுதுயா? உனக்கு அனுமதி கேட்க பயமா இருந்திருக்கும். தாலியை கட்டிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கலாங்கிற திட்டத்தோட வந்திருக்க.
சிவகாமி,
ஐயோ பேசாதையா, மருதமலை அருளால இப்பதான் நம்ம ரெண்டு பேருக்கும்.